இது வந்து பீட்ரூட் பொரியல். பீட்ரூட்டு நல்லா தோலை சீவி நெருக்கி பொடியாக அலம்பி வச்சுட்டு கடுகு, கடல பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், காரத்துக்கு தேவையான தாளித்து கொட்டி பீட்ரூட்டை அலம்பினதை அதில் போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நல்லா குமுற வேக வச்சோம்னா வெந்து போயிடும். அதுக்கப்புறமா தேங்காயும் பச்சை கருவேப்பிலையும் போட்டு பெருங்காயத்தூளையும் போட்டு பெரட்டி கீழே இறக்கி வச்சா பீட்ரூட்டு பொரியல். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கும் வெண்டைக்காயும் போட்டு காரக்குழம்பு. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கும் வெண்டைக்காயும் போட்டு காரக்குழம்பு. காரக்குழம்புக்கு இது வந்து மூணு பேருக்கு இவ்வளோ இருபத்தஞ்சி கிராமுக்குள்ளே புளி போட்டு நல்லா கரைச்சி வச்சு, நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் சாம்பார் பொடி. அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்தாப்புல காரப்பொடி சாம்பார் பொடி கலந்துண்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கரைச்சி வச்சுட்டு கடாயில் எண்ணெய், கடுகு, வெந்தயம், நாலு துவரம் பருப்பு, ரெண்டு கடலை பருப்பு போட்டு தாளித்து கொட்டி வெண்டைக்காயை நல்லா போட்டு அதில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கையும் போட்டு வதக்கி இந்த கொதி கலரி வச்சுருக்க புளி தண்ணியில் தூக்கி கொட்டி அடுப்பில் ஏற்றினா நல்லா கொதிச்சிடும். கொதித்து கீழே இறக்கி வைக்கிறத பச்சை கருவேப்பிலையை போட்டு கீழே இறக்கி வச்சுட்டா காரக்குழம்பு. இதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எதுவுமே தேவையில்லை. காரக்குழம்பு நல்லாயிருக்கும் ரெண்டு நாளைக்கு. இது வந்து ஒன்றரை கப் கப்பு ரைஸ், நாலரை கப்பு ஜலம் சாதம் ரெண்டு பேருக்கு செஞ்சு பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சேனலுக்கு சொல்லுங்க. நன்றி. ஆதரவு கொடுங்க சேனலுக்கு. வணக்கம்.